இந்த வீடியோவில் thala dhoni T twenty world கப்பில் ஆடுவாரா இல்லை ஆட மாட்டாரா, ரெண்டாவது thala dhoni மேலே இன்னும் வன்மத்தை சில பேர் கொட்டுறாங்க, அதுக்கான காரணம் என்ன, அதை பற்றியும், மூணாவதாக ஒரு விஷயம் என்னன்னா தோனியுடைய பேட் ஸ்டோரி. இந்த மூணு விஷயம் தான் இந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். thala dhoni T twenty ஆடுவாரா என்ற கேள்வி ஏன் எழும்புதுன்னா, சமீபத்தில் ஆடிய ipl match எல்லாமே அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் எங்கேயே இருக்குது. என்னன்னா இது வரைக்கும் ஆடின ipl எல்லா மேட்சுக்குமே அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் முந்நூறை தாண்டி இருக்கு. அதனால thala dhoni இந்த முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஆட வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் thala dhoni ipl ஆடுறதை பார்த்துட்டு கில்கிறிஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டெடிகேஷன் ஆகும், இவ்வளோ பவர்ஃபுல்லாக கண்ணு வேலை செய்யணும், கண்டிப்பாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை பேசுறது பார்த்துருப்பீங்க. என்னன்னா சேவாக் அவர்களுக்கும் dhoni அவர்களுக்கும் ஆகாதுன்னு. ஆனால் இப்போ சேவாக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த thala தோனியோடைய இந்த ipl மேட்ச்லாம் பார்த்துட்டு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் ஃபார்மும் பயங்கரமாக இருக்குது, அதனால என்னை பொறுத்தளவுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் thala dhoni அவர்களை கீப்பராக சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து thala dhoni அவர்கள் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆடுவாரா என்ற கேள்வி ரசிகர்கள்ட்டையும் இருக்குது. அதே கேள்வியை ரோஹித் சர்மா கிட்டையும் கேட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கே தெரியும் தோனியை கன்வின்ஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்ட்டு, ஆனால் தினேஷ் கார்த்திகிட்ட என்னால் பேச முடியும், கண்டிப்பாக அவர்கிட்ட நான் பேசி பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அஃப்ரிடி, பீட்டர்சன், ஸ்டோக் அவங்களாம் ஏற்கனவே இதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பிறகும் மீண்டும் ஆடி இருக்காங்க. அதே போல் thala தோனியும் ஆடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் thala dhoni அவர்கிட்ட தான் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, thala dhoni மேலே இன்னும் சில ரசிகர் பட்டாளம் வன்மத்தை கொட்டிட்டு தான் இருக்காங்க சில ஃபேக் ஐடி மூலமாக. அதுக்கு என்ன காரணம்னா, thala dhoni அவர்கள் கேப்டன் ஆன பிறகு நிறைய சீனியர் பிளேயர்லாம் தூக்கிட்டாரு அப்படின்ற காரணத்தை சொல்லி இன்னும் நிறைய பேர் அவர் மேலே வன்மத்தை கொட்டுறாங்க. ஆனால் அதான் உண்மையா நடந்தது அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். thala dhoni ரெண்டாயிரத்தி ஏழுல கேப்டன் ஆனார். அப்போது சீனியர் பிளேயர் யார் யாருன்னா சேவாக், கம்பீர், ஹர்பஜன், இவங்க மூணு பேர் தான் அப்போது சீனியர் பிளேயர். சேவாக் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் விளையாடினார். அதே மாதிரி கம்பீர் அவர்களும் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் விளையாடி இருக்காரு. ஹர்பஜன் சிங் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் விளையாடிருக்காங்க. அப்போது thala dhoni அவர்கள் கேப்டன் ஆன பிறகும் இவங்க அஞ்சு வருஷத்துக்கு மேலே விளையாடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது thala dhoni அவர்கள் எப்படி சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னே தெரியல. செய்தி நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் thala dhoni மேலே வன்மத்தை கொட்டுன்னு சொல்லிட்டு சீனியர் பிளேயர்லாம் thala dhoni அவர்கள் தூக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி பொய்யான செய்தி பரப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்னன்னா, dhoni வந்த பிறகு அவர்கள் தான் ஹிட்மேன் உருவானார், தவான் உருவானாங்க, கோலி அவர்கள் உருவானார், அதுக்கப்புறமா ஜடேஜா, ரெய்னா, அஸ்வின் போன்ற முக்கியமான வீரர்கள் இந்தியாவுக்காக உருவாகியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, thala dhoni லைஃப்பில் நடந்த பேட் ஸ்டோரி ஒன்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். thala dhoni அவர்களே இது ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. thala dhoni அவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவில் வச்சு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடிச்சார், அப்போ அவரை கொண்டாடினாங்க. ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நூற்றி எண்பத்தி மூணு அடிச்சார், அப்போ கொண்டாடினாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஏழில் வேர்ல்டு கப்புக்காக வெஸ்ட் இண்டீஸ்க்கு போயிட்டு அங்கே ரெண்டு மேட்ச் தொடர்ந்து தோத்துட்டாங்க. அப்போ அப்போ thala dhoni அவர்கள் வந்து டக் அவுட். அந்த மேட்ச் தோத்ததுனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. அதனால என்ன பண்ணாங்கன்னா டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வராங்க, ரொம்ப மன கஷ்டத்தோடு வராங்க. அப்படி வரும்போது அவங்க மீடியாவை சந்திக்க முடியல.
என்ன காரணம்னா, நாங்களே ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கோம், இப்போ நாங்கள் மீடியா சந்திச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரசிகர்களுக்கான பதில் நாங்கள் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மீடியா விடவே இல்லை. டெல்லி ஏர்போர்ட்டில் சூழ்ந்துட்டாங்க மீடியா எல்லாருமே. அதுக்கப்புறமா எப்படி போகிறதுனே வீட்டுக்கு தெரியாமல் சொந்த காரில் போக முடியாமல் போலீஸ் காரில் போகிறாங்க. இருந்தாலும் மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட பின்னாடியே தொடர்ந்து வராங்க. சரி இது சரி வராதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் உட்காடுறாங்க. போய் லாக்கப் பக்கத்தில் உட்காடுறாங்க. அப்போ thala dhoni அவர்கள் என்ன நினச்சாருன்னா, நம்ம ஒரு கிரிக்கெட் பிளேயர், நம்ம கொலைகாரனோ குடிகாரனோ இல்லை, நம்ம இந்த இடத்துல வந்து உட்காந்துன்னு இருக்குமே, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற மாதிரி அப்போ யோசிச்சிருக்காரு. இது ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சரி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராகும் போது அங்கிருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. என்னன்னா, வீட்டு மேலே கல் வீசுறாங்க, அது உருவ பொம்மைலாம் எரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி இவருக்கு வருது. இவருக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. பதட்டம் இவருக்கு மட்டும் இல்லை, இந்தியா டீமுக்கே தான். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கிரிக்கெட்ன்றது ஒரு மேட்ச், அது நம்ம சந்தோஷத்துக்காக பார்க்குறோம், நம்மளுடைய வைப்பு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உற்சாகத்தை வெளிப்படுத்துறதுக்காக நம்ம பார்க்குறோம். நேரத்தில் மேட்ச் தோக்கவும் செய்யலாம், ஜெயிக்கவும் செய்யலாம். நம்ம எல்லாம் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறோம்னா, ஜெயிக்கும் போது பாராட்டுறோம், அதேமாரி தோத்தா திட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான புரிதலோடு இருக்கும். ஜெயிக்கும் போது பாராட்டுறதும் தோக்கும் போது திட்டுறதும் சரியா அப்படின்ற கேள்வி எழும்புது. ஜெயிக்கும் போது பாராட்டலாம், ஆனால் தோத்த பிறகு என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தட்டி கொடுக்கலாம். ஜெயிக்கும் போது பாராட்டலாம், ஆனால் தோக்கும் போது என்ன பண்ணலாம்னா தட்டி விடலாம். தட்டி விடுற மீன்ஸ் அவங்களுக்கு இந்த இந்த முறை போனால் பரவாயில்ல, அடுத்த முறை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பாசிட்டிவாக பேசணும். அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த நேரத்தில் கன்வே பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல வந்தேன். ஏன்னா இப்போ ipl match நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு பிளேயரும் ஒவ்வொரு ஸ்டேட்டை சார்ந்து விளையாடுறாங்க. விளையாடுறது அவங்களுடைய வேலை, பார்க்குறது நம்முடைய வேலை. அதை பார்த்துட்டு நம்ம வைப் ஆகிறதும் சந்தோஷம் அடைகிறதும் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அந்த நேரத்தில் பிளேயர் மேலே வன்மத்தை கொட்டுறதும் கேவலமாக பேசுகிறதும் செய்யக்கூடாது அப்படின்றது நம்முடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நிறைய டிஸ்டர்ப் ஆயிருக்கும். என்ன காரணம்னா நிறைய கட்டு விழுந்திருக்கும். இனி வர வீடியோங்களில் அதை தவிர்க்க முயற்சி செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான வீடியோ பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.